என்ன கேட்டீங்க பாப்பா, இப்பெல்லாம் நீயும் யூடியூப்ல வீடியோ பண்றியா?
ஆமா செல்போன், நானும் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்.
ம், எல்லாருக்கிட்டையும் கேள்வி கேக்குற போல.
ம் ஆமா.
சரி, என்கிட்ட ஒரு கேள்வி கேளு பாப்போம்.
செல்போனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு பார்க்கலாம்.
ஆ, செல்போனுக்கும் மனுஷனுக்குமா என்ன வித்தியாசம் தெரியலையே.
மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது.
ஆ, ஏ பாப்பா, என்ன அப்படி என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்க?
இன்னைக்கு மழை பெய்யும், ஸ்கூல் லீவ் போடலாம் பார்த்தா நீ வந்துட்டியா?
ஓ அப்படியா, சரி சரி, இன்னைக்கு விட்டுரு, நாளைக்கு கண்டிப்பா மழை வர வைக்கிறேன்.
ஏய் பொய் சொல்லாத, இதான் வெயில் காலமாச்சு, எப்படி மழை வரும்?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டியா?
பைக் என்னாச்சு, ஸ்டார்ட் ஆக மாட்டியாமே அப்பா சொன்னாரு.
ஆமா பாப்பா, ஸ்டார்ட் ஆக மாட்டேன்.
ஏன் எதுக்கு ஸ்டார்ட் ஆக மாட்டேன்?
என்னது என்னாச்சா? டிசம்பர் மாசம் பெஞ்ச மழையில நான் மூழ்கி என் கண்ணாடி வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. அப்படி இருந்தோம் உங்க அப்பா கஷ்டப்படுவாரே, உங்க அப்பாக்கு செலவு வைக்க வேணாம்னு நினைச்சு நான் ஓடிட்டு இருக்கேன். என்ன அவர் இப்போ விற்க போறாராம்.
ஓ அப்படியா, அதுக்குதான் ஸ்டார்ட் ஆக மாட்டியா?
ஆமா ஆமா.
சரி சரி, நான் அப்பா சொல்றேன், இன்னைக்கு விற்க வேணாம், நாளைக்கு விற்கலாம்.
ஆ, என்ன கேட்டீங்க பாப்பா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமா கரும்பு, இப்பதான் வீட்டுக்கு வந்தேன்.
ஓகே, நீ போய் ரெஸ்ட் எடு.
சரி கரும்பு, நான் உனக்கு கேக்குவா.
ம், கேளு பாப்பா.
கரும்புக்கும் எறும்புக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு பார்க்கலாம்.
ஆ, கரும்புக்கும் எறும்புக்கும் ம் தெரியலையே.
கரும்பை நாங்க கடிப்போம், எங்களை எறும்பு கடிக்கும்.
ஆ, என்ன பாப்பா என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
ஏ பாப்பா, என்னன்னு சொல்லு.
இல்லை, டாக்டர் சொன்னாரு கேரட் பச்சை சாப்பிட்டா நல்லா கண்ணு தெரியும்னு.
அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியது தானே?
நானும் எல்லார் கடையிலயும் பார்த்துட்டேன், சிவப்பு கலரா இருக்கு, பச்சை கலர் இல்லவே இல்லை.
ஆ.